ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஜே ஜே மேட்ரிமோனி ராகினி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மறுமணம் வரன், ஒரு புது வரன் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேங்க. இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பேர் வந்து பிரியமாலினி. இவங்களுக்கு வயசு ஐம்பது ஆகுது. பிகாம் படிச்சிருக்காங்க. மாதம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வரும். இவங்க மறுமணம் பார்க்குறாங்க. ஜாதி தடை இல்லை அப்படின்ற ஒரு ஆப்ஷனில் பார்க்குறாங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் இவங்க. கொஞ்சம் நல்லா வசதியான பையனாக இருந்தால் ஓகே அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இவங்க வந்து கேரளா மலையாளி, ஓகேவா? இங்கே சென்னை தாம்பரத்தில் இருக்காங்க. பொண்ணு பார்க்குறதுக்கு நல்லா இருப்பாங்க. இந்த வரன் தேவைப்பட்டுச்சுன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அதேமாதிரி சென்னையில் உள்ளவங்களாக இருந்தால் டைரெக்டாக மீட் பண்ணுறதுக்கு நான் அழைச்சிட்டு போகிறேன். இவங்களை பார்க்கலாம் நம்ம. அதேமாதிரி இவங்களோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பையன் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும், படிப்பு அதெல்லாம் கூட அவங்க கொஞ்சம் எதிர்பார்க்கல. மற்றபடி கொஞ்சம் ஓரளவுக்கு வசதியான பையனாக இருந்தால் ஓகே அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. இவங்க கூட பிறந்தவங்க யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு கூட பிறந்தவங்க ஒரு தம்பி ஒருத்தவங்க இருக்காங்க. தம்பி மட்டும்தான் இருக்காங்க. அவங்க அன்மேரிடு. அம்மா அப்பா இருக்காங்க, ரெண்டு பேருமே இருக்காங்க. இவங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாதம் ஒரு அமௌண்ட்டு வரும் இவங்களுக்கு, நல்ல சம்பளம் தான். இவங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். ஜே ஜே மேட்ரிமோனி ராகினி, சைதாப்பேட்டை. வணக்கம். ஹாய், ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஜே ஜே மேட்ரிமோனி. இன்றைக்கி ஒரு வரன் அறிமுகப்படுத்த போகிறேன். இவங்க பார்த்திங்கன்னா மறுமணம். இவங்களுக்கு வயசு நாற்பத்தி மூணு ஆகுது. இவங்க பேர் சங்கீதா. தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவங்க இவங்க. இவங்க பார்த்திங்கன்னா விவாகரத்தானவங்க. இவங்களுக்கு ஒரு பையன் ஒருத்தவங்க இருக்காங்க. சொந்த வீடு இருக்குது. எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு ஓன் கிளினிக் வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் தனியார் மருத்துவமனையில் வந்து இவங்க ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களுக்கு தூத்துக்குடி மாவட்டத்திலே அலைன்ஸ் இருந்தால் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க.
மற்றபடி எந் ஒரு டிகிரி படிச்சிருந்தா போதும் பையன். சம்பளம் எவ்வளவாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஏற்ற மாதிரி மணமகன் இருந்துச்சுன்னா நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி ஜேஜே திருமண தகவல் மையம், சைதாப்பேட்டை, சென்னை.